வாக்யஜ்ஞேன கல்பதாம். திருத்யா யயா தாரயதே மனః பிராணேந்திரியக்ரியாः யோகேனாவ்யபிச்சாரிண்யா திருதிः சா பார்த்த சாத்விகீ. மனః பிராணேந்திரியக்ரியாः அவ்யபிச்சாரிண்யா யோகேன திருத்யா யயா தாரயத்தே சா திருதிஹி சாத்விகீ திருதிஹி. ஹே பார்த்த, ஓ அர்ஜுனா, யயா திருத்யா எந்த உறுதியினால் மனஹ பிராண இந்திரிய கிரியாக எண்ணங்களும் பிராணன்களும் இந்திரியங்களின் செயல்பாடுகளும் இடைவிடாமல் அவ்யபிச்சாரிண்யா யோகேன அவினாபூதையா நித்திய சமாதி அனுகதையா யா திருத்தியா. ஆக முயற்சி பண்ணுறான், விடாமல் முயற்சி பண்ணுறான், இடைவிடாமல் முயற்சி பண்ணுறான், சோர்ந்தே போகிறதில்லை. அவ்யபிச்சாரிண்யா யோகேனா ஒரு நாள் கூட மிஸ் பண்ண மாட்டேங்கிறான், மிஸ் பண்ணாமல் எவ்வளோ தூரம் முடியுமோ பண்ணுறேங்கிறான். ஆக அவ்யபிச்சாரிண்யா யோகேன காம்ப்ரமைஸே பண்ணிக்கிறது இல்லை. இந்த விட்டு கொடுக்கறது பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்லாம் பண்ணிக்கிறது இல்லை. ஆக இந்திரியங்களையும் சென்ஸ் ஆர்கன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறான், பிராணனை நன்றாக ஒரு இதாக சரியாக வச்சுக்கிறான், பிராணாயாமங்கள்லாம் பண்ணி எண்ணங்களையும் ஒழுங்காக வச்சுக்கிறதுல கவனமாக இருக்கான். அதில் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கறது கிடையாது. அந்த உறுதி சாத்விகமான உறுதி அப்படிங்கிறார். மோட்சத்துக்காக புலனின்பங்களை கட்டுப்படுத்து, புலனின்ப நாட்டம் இல்லாமல் இருக்கிறது, புலனின்ப நாட்டம் இல்லாமல் இடைவிடாமல் ஆன்மீகத்திலேயே தன்னுடைய உறுதியை வைத்திருக்கிறான். போகிற வழிக்கு புண்ணியம் தேடுறதுல கவனமாக இருக்கான், தைரியமாக இருக்கான். யார் என்ன சொன்னாலும் சரி, இதெல்லாம் பண்ணாதப்பா, கொஞ்சமாவது உலக வாழ்க்கைக்கு டைம் கொடுன்னா. என்ன உலக வாழ்க்கைக்கு டைம் கொடுத்து என்ன பண்ண போகிறீங்க? ஏதாவது உங்களால் பிரயோஜனம் இருக்கா உலகத்துக்கு? நம்ம பிறந்தோமே, என்ன பயன் உண்டா? யாருக்கு பயன் அப்படின்னு கேட்பான். அவன் சொல்லுவான், அவன்கிட்ட போய் சொல்ல முடியாது. ஆனால் நான் என்ன தப்பாக பண்ணுறேன்? நான் ஒன்றும் உலகத்தில் அதர்மம் பண்ணலையே, நான் தர்மமாக நான் இந்திரியங்களை கட்டுப்படுத்துகிறேன், தியானம் பண்ணுறேன், ஜபம் பண்ணுறேன், அதில் நான் உறுதியாக இருக்கேன். நான் இந்த பணம் சம்பாதிக்கிறது, லௌகிக சுகம் அனுபவிக்கிறதுலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு இதில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு இல்லை, இதுதான் பண்ணணும், இதுதான் கர்த்தவியம். சாகிறதுக்குள்ளே எப்போ சாவோன்னு நமக்கு தெரியாது, போகிறதுக்குள்ளே இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு அதில் உறுதியாக இருக்கான் அவன்.
இவெல்லாம் சொல்கிறான், கொஞ்சமாக அது பார்க்கணும்ப்பா, அப்படி வியாசர் இல்லையா, சுகர் இல்லையா, இந்த கதையெல்லாம் சொல்லி இல்லை என்னத்தையா சொல்லி பார்ப்பான். அவன் அசைய மாட்டான். அதே சமயம் எல்லார்ட்டையும் அன்பா, ப்ளீஸ் என்னை வந்து இடைஞ்சல் பண்ணாதீங்க, நான் இந்த நல்ல உயர்ந்த வழிக்கு தான் போகிறேன், தடுக்கப்படாது அப்படிங்கிறான், உறுதியாக இருக்கான். இன்னொருத்தன் என்ன பண்ணுறான்னா புண்ணியமும் பண்ணுறான், பணமும் சம்பாதிக்கிறான், அதே சமயம் உலக சுகத்தையும் அனுபவிக்கிறான். மூணுலேயும் உறுதியாக இருக்கான். மோட்சத்தில் இவன் உறுதி இல்லை.